திரு பியூஷ் கோயல் அவர் முன்னாடி ஒரு ஹோட்டல்ல போய் சேர்ந்து அங்கேயே வந்து அறிவிப்புகள் யார் வெளியிட்டா? பாரதிய ஜனதா கட்சி தான் வெளியிட்டுச்சு. அவங்கவுங்களுடைய வாக்குறுதிகள் என்ன வேணாலும் அள்ளி வீசிட்டு போகலாம். திமுக கூட தான் போன தடவை 500க்கும் மேற்பட்ட வாக்குறுதிகள் ஒவ்வொரு நாளும் அள்ளி வீசிட்டு போனாங்க.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
அண்ணாமலை வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று பேசுவார். இவ்வளவு பெரிய ஒரு குற்றச்சாட்டு, அதை இரட்டை கொலை செய்து தவழ்ந்து காலில் விழுந்து பதவி வாங்கிய தற்கூரி பழனிசாமின்னு ஒரு மேடையில் லட்சக்கணக்கான மக்கள் முன்னாடி ஒரு யூடியூப்ல எல்லாத்துக்கும் இன்னும் இருக்கு. அப்படி பேசிய ஒருவர்,
சார், அமித்ஷாவே சொல்லிட்டாரு, கூட்டணி வந்து அதிமுக தலைமை கீழே தான் கூட்டணின்னு. விஜய்க்கு அது கூட தெரியல, வெளியே நான் வந்தா தானே நாட்டு நடப்பு தெரியும் அப்படின்னு சொல்லி EPS.
அதாவது உங்க எல்லாருக்கும் தெரியும் இந்த கூட்டணிகளை யார் அமைத்தார் என்று. இந்த ஒவ்வொரு கூட்டணி அமைக்கிறதுனா ஒரு கூட்டணியில 10 பேர் இருக்காங்க, ஒவ்வொரு கட்சி தலைவர்கள் இருக்காங்க. அந்த கட்சி தலைவர்கள் எல்லாம் யார் முன்னாடி போய் சேர்ந்தார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். திரு பியூஷ் கோயல் அவர் முன்னாடி ஒரு ஹோட்டல்ல போய் சேர்ந்து அங்கேயே வந்து அறிவிப்புகள் யார் வெளியிட்டா? பாரதிய ஜனதா கட்சி தான் வெளியிட்டுச்சு. ஸோ அவர்கள் தான் இதற்கு முன்னெடுக்கிறார்களே தவிர்த்து அதிமுகவை இதுல நாங்க எங்களுடைய பார்ட் எதுவுமே இல்லை. அதிமுகவை பின்னுக்கு தள்ளிவிட்டு முன்னெடுப்பது பாரதிய ஜனதா கட்சி தான். அது வந்து என்டிஏ கூட்டணினா பாரதிய ஜனதா தலைமையிலான கூட்டணி தான். இதுல அவர்களுக்கு உடன்பாடு எப்படி இருந்தாலும் என்ன, அவர்கள் எல்லாம் சேர்ந்து பயணிக்கணும் முடிவு பண்ண பிறகு யார் தலைமையில இருந்தா என்ன? ஸோ அதுல ஒன்றும் பேசுறதுக்கு எதுவும் இல்லை. இந்த கூட்டணியை முன்னெடுப்பது பாரதிய ஜனதா கட்சி தான். எல்லா தலைவரும் அவங்களதான் போய் சந்திச்சாங்க. யாரும் வந்து திரு எடப்பாடி அவர்களை சந்தித்து அவர் முன்னாடி யாரும் கூட்டணியை ஃபார்ம் பண்ண மாதிரி தெரியல, இல்ல அவர்களை சந்தித்து எந்த முடிவுகளையும் எடுத்த மாதிரி தெரியல. இது பாரதிய ஜனதா கட்சி அவர்கள் எடுத்த முன்னெடுப்புல நடந்தது. ஒண்ணு இல்ல, முதல் கூட்டம், அதாவது ஒரு கூட்டணி அமைத்த பிறகு முதல் கூட்டம் யார் தலைமையேற்கிறார்களோ அவர்கள் தானே அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்வார்கள். கடந்த வாரம் பிரதமர் தலைமையிலான ஒரு கூட்டம் நடந்துச்சு சென்னையில செங்கல்பட்டுல. அதுவே பாரதிய ஜனதா தலைமையிலான அவர்கள் ஏற்பாடு செய்த கூட்டத்தில் தானே எல்லாரும் பங்கெடுத்தாங்க. அப்ப அவர்கள் தான் முன்னெடுக்கிறார்கள். அது எல்லாருக்கும் பொதுமக்களுக்குரிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அதுதான் நாங்க வந்து எல்லாரும்
சார், அதிமுக ரெண்டாம் கட்ட தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. அதுல என்னன்னா 2000 முதியோருக்கு 2000 ஓய்வூதியம், அப்புறம் வந்து சிறுபான்மையினர் பெற்ற கூட்டுறவு கடன்லாம் தள்ளுபடி, அப்புறம் ஜல்லிக்கட்டுல உயிரிழந்தவங்களுக்கு 10 லட்சம், அப்புறம் மாற்றுத்திறனாளிகளுக்கான கூட்டுறவுலாம் தள்ளுபடி. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அவங்கவுங்களுடைய வாக்குறுதிகள் என்ன வேணாலும் அள்ளி வீசிட்டு போகலாம். திமுக கூட தான் போன தடவை 500க்கும் மேற்பட்ட வாக்குறுதிகள் ஒவ்வொரு நாளும் அள்ளி வீசிட்டு போனாங்க. வாக்குறுதிகளை நிறைவேற்ற நம்பிக்கை யார் கொடுக்குறாங்கன்னு தான் பார்க்கணும். இவர்கள் எல்லாம் கொடுத்த வாக்குறுதிகள் கடந்த காலத்துல எல்லாம் நிறைவேற்றினாங்களா? இது வரைக்கும் திமுக கொடுத்த எந்த வாக்குறுதியா நிறைவேறினாங்களா? அதை கேட்க போற மக்கள்கிட்ட கூட இது வரைக்கும் செவிசாய்க்கவில்லை. 4.5 வருஷம் கழிச்சு ஓய்வூதிய திட்டம்னு ஒண்ணு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, இது பழைய ஓய்வூதிய திட்டம். நீங்க இருக்கிற ஒரு 50-100 பேர் இருக்கீங்க, உங்களுக்காவது நீங்க ஒருத்தர் சொல்லுங்க இது பழைய ஓய்வூதிய திட்டமான. எல்லாம் பொய்யா என்ன வேணாலும் சொல்லலாம், அதை நிறைவேற்றுவார்கள் என்ற நம்பிக்கை மக்களுக்கு இல்லை. இந்த யாருக்கும் எங்களுடைய தலைவர் வெளியிடும், எங்களுடைய தமிழக வெற்றி கழகம் சார்பாக எங்களுடைய தலைவர் வெளியிடும் வாக்குறுதிகள் அனைத்தும் மக்கள் 100% நம்புவார்கள். இது நிறைவேற்றப்படும்.
அது எப்ப சார் எதிர்பார்க்கலாம்?
இல்ல, விரைவில். ஏன்னா இவர்களை மாதிரி சும்மா போற போக்குல தெளிச்சுட்டு போக முடியாது. கண்டிப்பாக அதற்கான ஆய்வுகள் எங்களுடைய தலைவர் பல வருடங்களாக செய்து வருகிறார். விரைவில் அதற்கான அறிவிப்புகள் ஒன்று.
41 உயிர் பலியான குற்ற உணர்ச்சி இல்லாமல் மேடையில் ஆடுறாரு. அவர் வாங்கினதுல வந்து கருப்பு குறைவு, வெள்ளை அதான் அதிகம் சொல்லி ஜெயக்குமார்.
யார் சொன்னாத? இல்ல, அதிமுகவில் இருக்கும் பேசுபவர்களை பற்றி நாங்கள் பேச வேண்டாம் என்று நாங்கள் அதற்கே தெளிவான விளக்கங்களை கொடுத்து விட்டோம். மக்களிடம் மக்கள் புறக்கணிக்கப்பட்டவர்களை பற்றி நாங்கள் பேசுவதில்லை. ஏன்னா அவர்கள் கொடுக்கும் ஒவ்வொரு விஷயமும் அவர்களே இன்னைக்கு மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்களை பற்றி நாங்கள் பேச விரும்பவில்லை. அதுக்கு தேர்தலில் மக்கள் தக்க பாடம். இது நாங்கள் பல முறை விளக்கம் கொடுத்தோம்.
தவெக இன்ஜின் ஓட்ட இன்ஜின் சொல்லி அண்ணாமலை.
அண்ணாமலை வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று பேசுவார். ஒன்னே ஒன்று அவர் சம்பந்தமாக கடைசியா ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன். அதாவது ஒரு 1.5 வருஷம் இருக்கும். 1.5 வருஷத்துக்கு முன்னாடி அதாவது தவழ்ந்து காலில் விழுந்து இரட்டை கொலை செய்து தற்கூரி பழனிசாமி அப்படின்னு பேசினார் திரு எடப்பாடி அவர்களை பற்றி. இன்று அவரே போய் அவரை தான் முதல்வராக்க அண்ணன் எடப்பாடி பழனிசாமின்னு சொல்றாரு. அவரெல்லாம் தினமும் ஒண்ணு பேசுற ஆட்களை பத்தி நம்ம எதுவும் பெருசா பேச வேண்டாம். இவ்வளவு பெரிய ஒரு குற்றச்சாட்டு, அதை இரட்டை கொலை செய்து தவழ்ந்து காலில் விழுந்து பதவி வாங்கிய தற்கூரி பழனிசாமின்னு ஒரு மேடையில் லட்சக்கணக்கான மக்கள் முன்னாடி ஒரு யூடியூப்ல எல்லாத்துக்கும் இன்னும் இருக்கு. அப்படி பேசிய ஒருவர் ஒரே வருஷத்துல போய் அண்ணன் பழனிசாமியின் கீழ் நான் வந்து அவரை முதல்வராக்க பாடுபடுவேன்னு சொல்றதை பற்றிலாம் நீங்கள் பொது வாழ்வில் இப்படி ஒரு கேவலமான நபர்களை பற்றி நம்ம பேச வேண்டாம் என்பது தாழ்மையான கருத்து.
நன்றி
சார். எப்போ சார் பிரச்சாரம் பயணங்கள் எப்போ வெளியில வருவோம்?
நன்றி. இல்ல, விரைவில் இன்னும் ஒரு விரைவில் அதுக்கான என்ன அனுமதிகள் தான் பெண்டிங்.
எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.